திமுக தலைமைக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் பாஜகவின் சமீபத்திய செயல்பாடு அமைந்து உள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி, பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் விருந்து வைத்தது தமிழக அரசியலில் கவனத்தை ஈர்த்து உள்ளது. இந்த விருந்து தென் மாவட்டங்களில் அதிமுகவின் செல்வாக்கு குறைந்து வருவதை சரி செய்யவும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியை வலுப்படுத்தி ஆட்சியை பிடிக்கவும் முக்குலத்தோர் மற்றும் நாடார் சமூகங்களின் வாக்குகளை ஈர்க்கும் யுக்தியாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது இடைத்தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுகவின் வலுவான பிரச்சாரத்தால் அதிமுக தென் மாவட்டங்களில் பின்னடைவை சந்தித்தது. இதை சரி செய்ய நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமூகத்தையும், பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழிசை நாடார் சமூகத்தையும் பிரதிநிதிப்படுத்துவதால் இவர்களின் செல்வாக்கை பயன்படுத்தி வாக்கு வங்கியை ஒருங்கிணைக்க முயல்கிறது. இந்த கூட்டணி திமுகவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என தமிழிசை தெரிவித்தார். ஆனால் திமுகவின் மக்கள் நல திட்டங்களும் வலுவான கள பிரச்சாரமும் தென் மாவட்டங்களில் ஆதிக்கம் செலுத்துவதால் இந்த யுக்தியின் வெற்றி சவாலாக உள்ளது. மேலும் பாஜகவுடனான கூட்டணி சிறுபான்மை வாக்குகளை பாதிக்கலாம். எடப்பாடி தலைமையில் அதிமுக கட்சி அமைப்பை வலுப்படுத்தி உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த முயற்சிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் உதவலாம். ஆனால் திமுகவின் ஆதிக்கத்தை மீறுவது கடினமாகவே உள்ளது. இந்த யுக்தியின் வெற்றி அதிமுக பாஜகவின் ஒருங்கிணைந்த முயற்சிகளையும் தேர்தல் களத்தில் அவர்களின் செயல்பாட்டையும் பொறுத்து அமையும்.